முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி.குருவிக்கு சைக்கிள் ஹெல்மெட் கொடுத்தார் சஜு. கோவை மாவட்டம் வடவள்ளி பகுதியில் மளிகை கடை நடத்தி வரும் ஜூட் என்பவர் அஜினூரில் குடிபெயர்ந்துள்ளார். அங்கு அவருடைய மகன் சஜு செல்லப்பிராணிகள் வளர்க்க மிகவும் ஆசைப்பட்டார். வளர்க்க அதனை பராமரிக்க வசதி இல்லாததால் அவர்கள் தாய் தந்தையர் அதற்கு அனுமதி அளிக்கவில்லை. சஜு தினமும் சைக்கிளில் தான் அருகிலுள்ள பள்ளிக்கு செல்வார். ஒரு நாள் காலையில் சைக்கிளை எடுப்பதற்கு பள்ளிக்கு செல்லும்போது சைக்கிளை எடுப்பதற்கு வந்து பார்த்தபோது அவரது சைக்கிளில் குருவி அழகாக கூடு கட்டியிருப்பதைக் கண்டு வியந்தார். தன் தாய் தந்தையர் அனுமதி வழங்காததும் இந்த மாதிரி செயல் நடந்தது அவருக்கு மிகவும் மகிழ்ச்சி அளித்தது. உடனே அவர் அந்த குருவி கூட்டினை எடுத்து அழகான ஒரு பானை வாங்கி அதில் அந்த கூட்டினை வைத்து இந்த குருவிகளுக்கு ஏற்பாடு செய்துள்ளார். இந்த குருவியானது பெரிய குருவி, தாய்க்குருவி இரவு அவர்களை வீட்டில் வந்து வெளியில் வந்து தான் தங்கும். பின்னர் அதன் இருப்பிடத்தை தேடி சைக்கிளை ஏற்படுத்தி கொண்டது. சஜு தற்போது சைக்கிள் ஸ்கூ ஸ்கூலுக்கு செல்ல முடியாததால் அவருடைய தாய் தான் அவரை அழைத்து செல்கிறார். இப்போது குருவி அழகாக கூடு கட்டி மூன்று முட்டைகள் இட்டு குஞ்சு பொரித்து மிகவும் சந்தோஷமாக உள்ளது. சஜு தினமும் அது கூட பள்ளிக்கு சென்று வந்து அதன் கூட விளையாடி கொண்டிருப்பார். குருவி வெளியில் தாய்க்குருவி வெளியில் சென்று அதனுக்கு அதனுடைய இரைகளை கொண்டு வந்து அதற்கு கொடுக்கும். சஜுவும் கையில் அதற்கு இரைகளை கொடுப்பார். அதுவும் மகிழ்ந்து சாப்பிடும். குருவி தினமும் வெளியில் சென்று சென்று வருவதை பார்த்து சஜு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்.